I always feel that we should try to serve Krishna, not say that we will do this and Krishna will, will provide.
Yeah.
Krishna will help us. Should we
Now you are serving Krishna, that is means you are do, doing. Serving means doing. What do you mean by serving?
acting?
Actually, when you serve somebody, are you not doing something? You are engaged in serving Krishna how? You are going to preach Krishna consciousness, you are cooking, you are cleansing, you are somewhere doing something. So helping Krishna means doing. Helping Krishna does not mean you sit down tightly. That is Krishna consciousness activities. Whatever asset you have got to work, utilize it for Krishna. That is bhakti. Now we have got, what assets we have got? We have got the mind. All I think of Krishna. We have got this hand, wash the temple or cook for Krishna. We have got these legs, go to the temple of Krishna. We have got this nose, oh, smell the flowers offered to Krishna. So you can engage. So Krishna consciousness engage means working, activity. Arjuna, he was declined to act. And Krishna was infusing him ah, to act. This is the whole Bhagavad Gita. Krishna consciousness does not mean that no work. To engage yourself in Krishna consciousness means to work for Krishna.
Krishna does not say, uh, of course in this chapter, Krishna will say something about. He never said Arjuna, oh, my dear friend Arjuna, you don't care for this world. You sit down and meditate upon me.
Hare Krishna. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ கடந்த சில நாட்களாக who are advanced they have to work for Krishna. So Prabhupada வந்து இதைத்தான் நமக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறார். பொதுவாக நாம் எல்லாரும் பக்தினா என்ன நினச்சிட்டு இருந்தோம்னா, ஏதோ கோயிலுக்கு போகிறோம், சாமி கும்பிட்டோம், ஒரு தேங்காய் பழத்தை உடைச்சோம், ஒரு கதம்ப பூவை வாங்கி கொடுத்தோம், அப்படி தான் நம்ம பக்தி பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் பிரபுபாதர் தான் தெளிவாக சொல்கிறார், பக்தி மீன்ஸ் பக்தி சேவை. பக்தினா பக்தி சேவை. இதை ரொம்ப தெளிவாக புரிய வைத்தவர் வந்து ஸ்ரீல பிரபுபாதர். நம்மளெல்லாம் கோயில் தான் போகிறோம், அதான் இங்கே சொல்கிறார், நாம் எல்லாரும் கிருஷ்ணருக்கு சேவை செய்யணும். என்ன பிரபு பக்தர் கேட்கிறார், அப்படி என்றால் நாம் செயலாற்றுவது செயலாற்றுவது என்ன? கிருஷ்ணருக்கு சேவை செய்தல். ஆனால் கிருஷ்ணர் நமக்காண்டி சேவை செய்யக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். நாம் எவ்வளோ சேவை செய்கிறோம் அப்படின்னா கிருஷ்ணருக்காக நம்முடைய எல்லாவற்றையும் அர்ப்பணம் பண்ண வேண்டும். ஆனால் இப்போ பிரச்சனை என்னென்னா, கிருஷ்ணர் நமக்கு சேவை செய்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நாம் அந்த அளவுக்கு கிருஷ்ணருக்காண்டி நம்ம யாரும் சேவை செய்கிறோம். ஏன்னா கிருஷ்ணர் எவ்வளவோ நமக்கு கொடுத்துருக்காரு, எவ்வளவோ நமக்கு கொடுத்துருக்காரு, அவ்வளவும் கிருஷ்ணருடைய சொத்து தான். ஆனால் நாம் அதை அனுபவிக்கிறோம். அந்த அனுபவிக்கிறதுக்கு தகுந்த மாதிரியா நம்ம ரிட்டர்ன் பண்ணுறோமா அப்படின்னா அது உண்மையிலே இருக்காது. கணக்கு போட்டு பார்த்தா தெரியாது. ஸோ அதனால தான் பிரபுபாதர் சொல்றார், உன்கிட்ட என்ன சௌரியம் வசதிகள் இருக்கோ அதை அனைத்தையும் கிருஷ்ணனுக்காக பயன்படுத்து. அதனால தான் பிரபுபாதர் டிவோஷனல் சர்வீஸ், சிரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாஸ்யம், சாக்கியம், ஆத்ம நிவேதனம். ஸோ உன்கிட்ட என்ன இருக்குது? இப்போ கை இருக்குது, கை இருக்குன்னா கோயிலை போய் கழுவுங்க, சமையல் பண்ணுங்க. கால் இருக்குது, கால் இருந்து கோயிலுக்கு நடந்து போங்க. மூக்கு இருக்குது, பகவானுக்கு அர்ப்பணம் செய்த பூக்களை முகருங்கள். காது இருக்குது, பகவானை பற்றிய கதைகளை கேளுங்கள். நாக்கு இருக்குது, பகவானை பற்றிய பாடல்களை புகழ்ந்து பாடுங்கள். ஸோ அப்போ சே செய் அதாவது நம்ம வந்து சும்மா இருக்கணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா பொதுவாக பக்தினா எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த கோயிலில் நல்லா பெரிய கல் மண்டபமாக கட்டி போட்டு வச்சுருக்காங்கப்பா, நல்லா அங்கே போய் பிரசாதம் சாப்பிட்டு தூங்குறது. அதனால தான் பொதுவாக பக்தினா ஒரு லெவலில் கொண்டு போயிட்டாங்க. ஆனால் பக்தி மீன் அப்படி சொல்லல அவர் பிரபுபாதர். பக்தினா உன்கிட்ட என்னென்ன இருக்கோ அவை அனைத்தையும் கிருஷ்ணருடைய சேவைக்காண்டி நீங்கள் பயன்படுத்த வேண்டும்.
அதுதான் அர்ஜுனனுக்கு சொல்றாரு. அர்ஜுனன் கிருஷ்ணர் அர்ஜுனன் என்ன சொல்றான், நான் வந்து சண்டை போட மாட்டேன், நான் தனியாக தனியாக போறேன் அப்படின்னு சொல்றான். ஆனால் கிருஷ்ணர் என்ன சொல்றார், இல்லை உன்னுடைய திறமையை வந்து எனக்காக பயன்படுத்து. ஏன்னா அவன் சத்திரியன், சத்திரியனுக்கு என்ன திறமை? சண்டை போடுறது. அவன் அவனுடைய முழு திறமையும் அவன் கிருஷ்ணருக்காக பயன்படுத்த வேண்டும். ஆனால் சொல்கிறேன், உன்கிட்ட சொத்து இருக்கா, அந்த சொத்தையும் கிருஷ்ணருக்காண்டி பயன்படுத்துங்க. எனி திங். ஆனால் பிரபு அடிக்க சொல்ற, utility is the principle. Utility the principle என்ன? நம்மகிட்ட என்ன என்ன திறமைகள் இருக்கிறதோ அவ்வளவு திறமையும் கிருஷ்ணருடைய சேவைக்காண்டி நாம் பயன்படுத்தணும். அதுக்கு தான் நம்முடைய புத்தியவே உபயோகப்படுத்தணும். நமக்கு புத்தின்னு ஒன்று எதுக்கு கொடுத்துருக்காரு? இப்போ சொன்னார் இல்லையா, மனம்னா நினைக்கும், மனதுடைய வேலையை நினைக்கிறது தான். அதுக்காண்டி மனம் வந்து நீ நினைக்காதேன்னு சொன்னால் அது மனம் கேட்காது. அதனுடைய வேலை நினைக்கிறது தான். ஆனால் நீ யாரை நினைக்கணும்? கிருஷ்ணரை நினைக்கணும். அப்போ கிருஷ்ணரை நினைக்கும் பொழுது என்ன, சரி நம்ம கிருஷ்ணருக்காண்டி எப்படி சேவை பண்ணுறது, இன்னைக்கு காலையில் நம்ம வந்து பூ போடணும், எப்படி பூ போடுறது, இன்னைக்கு ட்ரெஸ் பண்ணணும், எப்படி ட்ரெஸ் பண்ணுறது, இன்னைக்கு சமையல் பண்ணணும், என்ன சமையல் பண்ணுறது, இன்னைக்கு பிரச்சாரம் பண்ண போகணும், எதை பிரச்சாரம் பண்ண போகிறது, அப்போ அந்த பிரச்சாரம் பண்ணுறதுக்கு எதெல்லாம் நம்ம தயார் பண்ணுறது. ஆக எல்லாமே மனசு தான் நினைக்குது. ஆனால் மனதை வந்து கிருஷ்ணருடைய சேவையிலே நம்ம நினைக்க பயன்படுத்தணும். அப்படி இல்லைன்னா மனம் வந்து என்ன செய்யும், வேற எதுவும் நினைச்சிடும். அதனால தான் பிரபு அடிக்கடி சொல்றார், இந்த உலகத்தில் ரெண்டே தான், ஒன்று கிருஷ்ணர், அப்படி இல்லைன்னா மாயா, அவ்வளோதான். இந்த உலகத்தில் ரெண்டே ரெண்டு தான். ஒன்று வெளிச்சம், வெளிச்சம் இல்லைன்னா இருட்டு. இருட்டுன்னு ஒன்று தனியாக கிடையாது. இருட்டு எப்போ வரும்? வெளிச்சம் இல்லைன்னா இருட்டு வந்துடும். அதே மாதிரி தான் கிருஷ்ணர், கிருஷ்ணர் இல்லைன்னா மாயா. ஒன்றும் நீ கிருஷ்ணருக்கு சேவை செய்கிறியா, இல்லை மாயாக்கு சேவை செய்கிறியா? இது யார் கையில் இருக்கு? ஆ, நம்ம கையில் இருக்கு. ஸோ அதனால தான் இங்கே வந்து ரொம்ப தெளிவாக பிரபுபாதர் வந்து சொல்லிட்டார், கிருஷ்ணருக்கு சேவை செய்கிறத நாம் எந்த அளவு அதிகப்படுத்தணுமோ அந்த அளவு நாம் அதிகப்படுத்த வேண்டும். நம்மள்கிட்ட உள்ள எல்லா திறமையும் எல்லா திறமையும். ஸோ அதனால் பக்தர்கள் நீங்கள் உங்களுடைய திறமை என்ன அப்படிங்கிறத நம்ம முதல்ல சரி பண்ணி வச்சுக்கோங்க. அதை நாம் கிருஷ்ணருக்காண்டி பயன்படுத்தணுமா அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். நம்மகிட்ட என்னென்ன திறமை இருக்கோ அவை அனைத்தையும் அவை அனைத்தையும் இப்போ அனுமாருக்கு வந்து பெரிய திறமை இருக்குது, அதனால் அவர் பெரிய பல்லு கல் ம மலையவே தூக்கிட்டு வந்தார். அதே நேரத்தில் அணிலுக்கு வந்து சின்ன திறமை இருக்குது, அது என்ன செஞ்சுச்சு, மண்ணை கொண்டு வந்து போட்டுச்சு. ஆனால் ராமர் ரெண்டையுமே எப்படி பார்க்குறாரு? சமமாக தான் பார்க்குறாரு. அதுக்காண்டி நீ பண்ணலையே அப்படின்னு சொல்லி அவர் சொல்லலை. அனுமார் கூட சொல்வார் அணில, அப்போ ராமர் சொல்வார், இல்லை இல்லை அது அதனுடைய சேவை செய்து நீ உன்னுடைய சேவை செய்.
ஆனால் பிரச்சனை என்னென்னா, நாம் அனுமார் மாதிரி இருந்துக்கிட்டு அணில் மாதிரியே சேவை பண்ணக்கூடாது. அனுமார் மாதிரியே இருக்கிறவங்க அனுமார் மாதிரியே சேவை செய்யணும், அணில் மாதிரியே உள்ளவங்க அணில் மாதிரியே சேவை செய்யணும். இப்போ இங்கே பிரச்சனை எங்கே வருதுன்னா, நாம் அனுமார் மாதிரியே இருக்கிறோம், ஆனால் அணில் மாதிரியே ஏதோ போகிறோம் வர்றோம் கோயிலுக்கு வர்றோம் அப்படி தான் பண்ணுறோமே தவிர, யாரும் வந்து இன்னும் பிரபுபாதர் சொன்ன மாதிரியா சேவை பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க பக்தர்கள் எல்லோரும். ஏன்னா இங்கே வந்து தெளிவாக சொல்றார், சேவை மட்டும்தான். பக்தி மீன்ஸ் பக்தி சேவை. அதான் சொல்றாரு, they have to work for Krishna. Who are advanced in Krishna conscious, they have to work for Krishna. ஏன்னா நம்ம யாரும் சும்மா இருக்க முடியாது. அதான் சொல்றாரு, யாருமே சும்மா இருக்க முடியாது. அதனால தான் சன்னியாசிகள் கூட என்ன கொடுத்துருக்காரு, பிரச்சாரம் பண்ணுங்க. இப்போ கோஸ்வாமிகளுக்கெல்லாம் எந்த இதுவும் இல்லை, ஆனால் அவங்க என்ன செஞ்சாங்க, நிறைய புத்தகங்களை எழுதுனாங்க, அதை கொடுத்துருக்காங்க, அதை பிரச்சாரம் பண்ணுங்க. அதனால் பக்தர்கள் வந்து பிரபுபாதர் ரொம்ப தெளிவாக இதில் சொல்லியிருக்காரு, பகவானுடைய சேவையில் உங்களுடைய திறமைகளை எல்லாம் பயன்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். அடிக்கடி உதாரணம் சொல்றார், நம்மளுடைய புத்தியை வந்து கிருஷ்ணனுடைய சேவையில் பயன்படுத்தணும். அதுக்கு நம்ம புத்தியை என்ன செய்யணும், உபயோகப்படுத்தணும். ஸோ அதனால் இப்போ பிரச்சாரம் பண்ணுறவருக்கு நேரடியாக பிரச்சாரம் பண்ணுங்க. அப்படி இல்லையா பிரச்சாரம் பண்ணுறவங்களுக்கு உதவி பண்ணுங்க. பிரச்சாரம் பண்ணுறவங்களுக்கு நம்ம என்ன செய்யலாம், உதவி பண்ணலாம். இப்போ அது மாதிரி புத்தகங்களை நிறைய விநியோகம் பண்ணலாம். அதுவும் பெரிய பிரச்சாரம் தான். பிரச்சாரம்னா என்ன, அதனால பிரபா கொடுக்காரு. இது யார் செய்யலாம், எல்லாரும் செய்யலாம், எல்லாரும் செய்யலாம். பிரச்சாரம் பண்ணுறதுல வந்து யாருக்கும் எந்த தடையும் கிடையாது. போய் புத்தகங்களை கொண்டு போய் ஒவ்வொரு வீடாக போய் கொடுக்கல என்ன பிரச்சனை? நமக்கு வேண்டியவங்க இருப்பாங்க, நண்பர்கள் இருப்பாங்க, உறவினர் இருப்பாங்க, வியாபாரிகள் இருக்காங்க. அவங்கள்ட்ட போய் நம்ம என்ன செய்யலாம், புத்தகங்களை விநியோகம் பண்ணலாம். டெய்லி ஒரு நாலு புத்தகம் அஞ்சு புத்தகத்தை நாம் எல்லாரும் பக்தர்கள் என்ன செய்யணும்னா, நம்ம டயத்தை சரியாக பயன்படுத்துறது இல்லை. ஏன்னா டயம் ஒன்று தான் நம்மகிட்ட இருக்குது, வேறு எதுவும் நம்மகிட்ட கிடையாது. எல்லாரும் கேட்குறோம், ஆனால் எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப வித்தியாசப்படுது. அதனால் இங்கே பிரபா தெளிவாக சொல்லிட்டார், எல்லாவற்றையும் கிருஷ்ணருடைய சேவையில் பயன்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். முழு எஃபர்ட். அதனால் அர்ஜுன சார், உன்னுடைய முழு முயற்சியும் எனக்காக செய். நம்ம ஏனோ தானோ செஞ்சோம்னா நமக்கு ஏனோ தானோ தான் ரிசல்ட் கிடைக்கும். அது பௌதிக தளத்திலே அப்படி தான். பௌதிக தளத்திலேயே நீங்கள் ஏனோ தானோ செஞ்சால் ஏனோ தானோ தான் ரிசல்ட் கிடைக்கும். அப்புறம் ஆன்மீக தளத்தில் எப்படி இருக்கும்? ஆன்மீக தளத்தில் நம்முடைய முழு எஃபர்ட், பிரபுபாதர் வந்து அதுதான் விரும்புகிறாரு. பிரபுபாதர் விரும்புகிறது முழு முயற்சியும் நீங்கள் வந்து எப்படி இன்னைக்கு பௌதிக தளத்தில் உள்ளவங்கெல்லாம் எவ்வளவு எஃபர்ட் போடுறாங்க.
இப்போ நேற்று ஒருத்தர் வந்தார். அவர் வந்து துபாயில் வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை அதிகாலையில் போனவர், ஞாயிற்றுக்கிழமை வர வரவே இல்லையா. அவ்வளோ வேலை வாங்குறாங்களாம். அப்படியே பத்து பதினோரு மணிக்கு அசந்து அங்கேயே படுத்துட்டான். அப்போ ஞாயிற்றுக்கிழமை வரலை. ஞாயிற்றுக்கிழமை ஃபோன் பண்ணி கேட்டால் இன்னும் வேலை முடியலை. பாருங்கள், பௌதிக தளத்தில் வந்து அப்படி வேலை பார்க்குறோம். அதே ஆன்மீக தளத்தில் வந்து அந்த மாதிரி யாரும் வேலை பார்க்குறதே இல்லை. புரோபாதர் வந்து அந்த மாதிரி முழு முயற்சி. ஏன்னா புரோபாதர் காலத்தில் இருந்த சிஷ்யர்கள் எல்லாம் அப்படி தான் சர்வீஸ் பண்ணாங்க. அதனால தான் இன்றைக்கி இந்த இஸ்காங்கிற நிறுவனம் இவ்வளோ உயர்ந்திருக்கு. ஸோ அதனால் இந்த சேவை அப்படிங்கிறது நம்மகிட்ட உள்ள அனைத்தையும் அது ரொம்ப முக்கியம். எப்போ நாம் குருவை ஏற்றுக்கிட்டோமோ எல்லாம் குருவுக்கு தான் சொந்தம். அதை நாம் எல்லாரும் மனசில் நினைத்து கொண்டு நம்மகிட்ட இருக்கக்கூடிய அனைத்தையும் கிருஷ்ணருடைய சேவையில எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத அட்வான்ஸாக நம்ம யோசித்து நம்ம பக்தி சேவையில் ஈடுபடணும். ஸோ பிரபா தான் சொல்கிறார், எப்போவுமே கிருஷ்ணருடைய சேவையில் ஈடுபடுவதற்கு முயற்சி செய்து கொள்ளுங்க. ஹரே கிருஷ்ணா. இந்த இந்த பக்தி ஸ்டெப்ஸு அந்த இது ஆப் போட்டாச்சு இல்லையா? பக்தி யோகி அப்படிங்கிற ஆப் எல்லாரும் சொல்லியாச்சு. ஸோ தயவுசெய்து எல்லா பக்தர்களும் உங்களுடைய சாதனா, ஏன்னா நம்ம எல்லாமே இப்போ குரு மகாராஜுக்கு அனுப்ப வேண்டியிருக்கு. அப்போ அதில் பார்த்தா தான் எனக்கு தெரியும் நீங்கள் என்ன சாதனை பண்ணுறீங்க, என்ன சர்வீஸ் பண்ணுறீங்க. ஏன்னா இப்போ சொன்னார் பிரபாதர் வந்து என்ன சொன்னார், சர்வீஸ் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சர்வீஸ் அப்படின்னா முழு சர்வீஸை நம்ம பண்ணுறோமா எப்படிங்கிறது அதை பார்த்தா தான் தெரியும். அதனால தான் ஒவ்வொருத்தராக நம்ம கேட்க முடியாது. அதனால் அந்த பக்தி யோகிங்கிற ஆப் போட்டு ரெடி பண்ணியாச்சு. எல்லா பக்தர்களும் அதை பற்றி உங்களுக்கு விவரம் தெரியலனா இங்கே விரஜவாசி பிரபு, பிரசன்ன பிரபுட்ட நீங்கள் கேட்டுக்கோங்க. ஏன்னா இப்போ சொல்கிறேன், நம்மளோட நேரத்தை வந்து சரியான முறையில் பயன், இது ஒரு சேவை தான். ஸோ அப்போ பக்தி வைபவ பக்தி யோகத்தில் நம்மளுடைய இதை போட்டிங்கன்னா அப்போ அதில் நம்மளே பார்க்கலாம், நமக்கு வந்து இவ்வளோ நேரம் நம்ம தேவையில்லாமல் யூஸ் பண்ணுறோம். அப்போ அந்த நேரத்தை நம்ம எப்படி பகவானுடைய சேவையில் பயன்படுத்துறது? ஏன்னா பிரபு என்ன சொல்கிறார், பல கோடி பிறவிகளுக்கு பிறகுதான் மனித பிறவி கிடைச்சிருக்கு. இந்த ஒரு மனித பிறவியை முழுமையாக கிருஷ்ணருடைய சேவையில் பயன்படுத்துங்க அப்படிங்கிறார். ஏன்னா அடுத்த பிறவி என்ன நடக்கும்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் இந்த பிறவி கிடைச்சிருக்கு, மனித பிறவி. பகுனாம் ஜன்மனாம் வந்தே சொல்றார், பல கோடி பிறவிகளுக்கு பிறகு ஞானவான் வாசுதேவ சர்வமிதி, எவன் ஒருவன் வாசுதேவன் தான் எல்லாம் அப்படிங்கிற உணரானோ அவன் தான் ஞானவான்கிறார்.
ஸோ அதனால் நாம் வந்து இந்த பக்தி ஆப் போட்டிங்கன்னா அப்போ எங்களுக்கு தெரிஞ்சிடும், நீங்கள் இந்த நேரம் இருக்கீங்க, மிச்சம் இருக்குது அப்படின்னா அதுக்கு சேவை என்ன செய்யலாம் அப்படிங்கிறத நாம் தெளிவுபடுத்தலாம். அதனால் தயவு செய்து எல்லாரும் அந்த பக்தி யோகி அப்படிங்கிற ஆப்பில் போந்து, ஏன்னா நாங்கள் இதெல்லாம் குருமராஜுக்கு அனுப்ப வேண்டியிருக்கிறோம். குருமராஜ் வந்து எல்லாத்தையும் சென்ட்ரல் பண்ணி ரெடி பண்ணியிருக்காங்க. அவங்க ஒரு ஆப் அதை நம்ம அனுப்பிச்சோம்னா அவங்க அதில் அது ஃபுல்லாயிரும். அப்போ குருமராஜுடைய பக்தர்கள், இப்போ குருமராஜ் கட்டாயம் வந்து என்ன விட்டுருக்காரு, மாதம் பத்தாயிரம் புக்கு, பெரிய புக்கு, ஒரு லட்சம் புக்கு, ஸ்மால் புக்கு விற்கணுங்கிறது பிரபுபாதருடைய கட்டளை. இப்போ இதெல்லாம் நம்ம புக் பண்ணோம்னா அவருக்கு கணக்கு தெரிஞ்சிடும். அப்போ வந்து இஸ்கான் திருப்பாலையில் மாதம் இவ்வளோ புக்கு விற்கிறாங்க. இப்போ டெய்லி நம்ம அனௌன்ஸ் பண்ணுறோம். இப்போ காலையில் இருபது, முப்பது, நாற்பது ஸ்மால் புக்கு, இப்போ இதெல்லாம் ஹோட்டல் போட்டு நாங்கள் குருமராஜுக்கு என்ன செய்வோம், அனுப்பிச்சிடுவோம். அப்போ அவர் கணக்கில் அது என்ட்ரி ஆயிரும். இதுதான் பரம்பரை, குரு சிஷ்ய பரம்பரை. என்ன பக்தி சித்தாந்த பிரபுபாதர் சொல்லியிருக்கார், நீ புத்தகத்தை அடி விநியோகம் பண்ணு. பிரபுபாதர் வந்து மகாராஜ் சொல்லியிருக்கார், குருமராஜ். குருமராஜ் வந்து எங்களுக்கு சொல்கிறார், நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். ஸோ நாம் இதை கடைப்பிடிச்சி அவருக்கு அனுப்பணும். இப்போ அதான் சொன்னேன், பாகவதம் தயவுசெய்து எல்லாரும் மாதம் ஒரு பாகவதம் செட்டையாவது விற்கிறதுக்கு பாருங்க. ஏன்னா நீங்கள் பணம் கொடுக்குறீங்க. இப்போ நீங்கள் பணம் கொடுத்து ஏதோ ஒரு கடையில் ஏதோ வாங்குறீங்க, அந்த கடைக்காரர்கிட்ட பேசலாம், ஒரு பாகவதம் செட்டு வாங்கிங்க. அவங்களால முடியலை அப்படின்னா மாதம் மாதம் ஆயிரம் ரூபா வாங்கிக்கிங்க. இதெல்லாம் நம்ம பொறுப்படுத்தி செய்யணும். ஸோ அதனால் இந்த சொன்ன பிரச்சாரம், இதுக்கு நம்ம நேரத்தை, நம்முடைய மூளையை, நம்ம புத்தியெல்லாம் பயன்படுத்துங்க. எப்படியெல்லாம் புரோபா இருக்கிற விஷயம்னா, நம்ம வந்து இனிஷியேஷன் வாங்கிட்டோம்னா அது ஆரம்பம்தான். எப்படி பயன்படுத்துறது நம்ம கையில் இருக்குது. அதனால் எல்லோரும் அந்த ஆப்பை உபயோகப்படுத்தினீங்கன்னா நாங்கள் அதை குருமராஜுக்கு.